அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுரான். தற்போதைய பிரதமர் மோடி 2024 தேர்தலில் மக்களவைத் தேர்தல் பரப்புரை என்பது முஸ்லிம்களுக்கு எதிராக பல குரல்களை, பல எதிர்ப்பு குரல் பேச்சுகளை பேசி பரப்புரை செய்திருக்கிறார். முஸ்லிம்களை அதிக குழந்தைகள் பெற்றுக்கொள்வார்கள் என்றும் ஊடுருவல்காரர்கள் என்றும் மேடையில் தூரம் பேசினார். அதை தொலைக்காட்சி ஒன்றில் நிகழ்ச்சி நடத்துவர் ஒரு கேள்வியாக வைத்த பொழுது மோடியின் முகம் மாறியது. இதை கேட்கும்போது எனக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது. அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்பவர்களை பற்றி பேசுவது அது முஸ்லீம்களை மட்டும் குறிப்பதாக உங்களுக்கு யார் சொன்னது? ஏன் முஸ்லீம்களை இவ்வளவு ஓரவஞ்சனையாக பார்க்கிறீர்கள்? நாட்டில் உள்ள ஏழை குடும்பங்களிலும் இதே நிலைதான் இருக்கிறது. அவர்களும் அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார்கள். நான் முஸ்லீம்களை குறிப்பிட்டு சொல்லவில்லை, இந்துக்களை குறிப்பிட்டும் சொல்லவில்லை, மொத்தத்தில் பொதுவாக சொன்னேன் என்றும், இந்து முஸ்லீம் என்று பிரித்து பார்த்தால் நான் பொது வாழ்க்கையில் அரசியலில் ஈடுபட தகுதியானவன் இல்லை என்றும் கூறினார். ஆனால் மோடி தேர்தலின் பரப்புரையின் போது என்னவெல்லாம் பேசினார் என்று நாம் சிறிது பார்க்கலாம். ஏப்ரல் 21ஆம் தேதி ராஜஸ்தானில் மோடி பிரச்சாரம் செய்த போது, காங்கிரஸ் அரசு ஆட்சியில் இருந்தபோது இந்த நாட்டின் சொத்துக்கள் மீது முஸ்லீம்களுக்கு முதல் உரிமை உள்ளது என்று அவர்கள் சொன்னார்கள். இதன் அர்த்தம் என்ன என்றால், உங்கள் சொத்துக்கள் எல்லாம் எடுத்து அவர்கள் யாருக்கு கொடுக்கப் போகிறார்கள்? அதிக குழந்தைகளை பெற்றுக்கொள்பவர்களிடம் கொடுப்பார்கள், இந்திய ஊடுருவல்காரர்களிடம் கொடுப்பார்கள் என்று மோடி பரப்புரையில் பேசினார். உங்கள் சொத்துக்கள் என்பது இந்துக்கள் சொத்துக்கள் தான், ஊடுருவல்காரர்கள் என்பது முஸ்லீம்கள் தான், அதிகம் பிள்ளை பெற்றுக்கொள்பவர்கள் என்றால் முஸ்லீம்கள் தான். ஏனென்றால் அவர் உங்கள் என்று குறிப்பிட்டது இந்துக்களை மட்டும்தான் என்பது குறிப்பிடப்படலாம். அதன் பிறகு ராஜஸ்தானில் ஏப்ரல் 21ஆம் தேதி பேசும் பொழுது இதே போன்ற பேச்சை தான் பேசினார். முதல் கட்ட தேர்தல் வரை பிரச்சாரங்களில் இப்படிப்பட்ட கருத்துக்களை மோடி வெளிப்படையாக முன்வைக்கவே இல்லை. ஆனால் முதல் கட்ட தேர்வு முடிந்த பிறகு அவருடைய பிரச்சார பரப்புரை முற்றிலுமாக மாறிவிட்டது. இந்து முஸ்லிம்களை பிரித்து பேசுவதாக எண்ணிக்கொண்டு வெறுப்புணர்வு பேச்சுக்களை பேச ஆரம்பித்தார். முதல் கட்ட தேர்தலில் வாக்குப்பதிவு பாஜகவுக்கு சாதகமாக இல்லை என்று உளவுத்துறை தகவல் அவருக்கு கிடைத்திருக்கிறது. அதனால தான் அதற்கு அடுத்த கட்ட பிரச்சனைகளில் பழையபடி மீண்டும் மத வெறுப்புணர்வை தூண்டிவிட்டு 4 சீட்டுகளை வெற்றி பெறலாம் என்று அவர் எண்ணுகிறார் என்று தெரிகிறது. மேலும் அவர் இடஒதுக்கீடை எதிராகவும் பேச ஆரம்பித்து விட்டார். நான் உயிரோடு இருக்கும் வரை முஸ்லீம்களுக்கு இடஒதுக்கீடை அனுமதிக்க மாட்டேன். ஏப்ரல் 24ஆம் தேதி மத்திய பிரதேசத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது மோடி கர்நாடகாவில் காங்கிரஸ் சட்டவிரோதமாக மத அடிப்படையில் இடஒதுக்கீடை வழங்குவதாக பேசினார். ஒரு அறிவிப்பின் மூலமாக எல்லா முஸ்லீம் சமூகத்தினரும் ஓபிசி இடஒதுக்கீட்டில் சேர்க்கப்படுவார்கள். ஓபிசி இடஒதுக்கீட்டில் ஒரு மிகப்பெரிய பகுதியை மத அடிப்படையில் காங்கிரஸ் ஆட்சி கொடுத்துவிட்டது என்று பேசினார்.
பிறகு நான் அவ்வாறு பேசவில்லை என்று கூறினார். ஏப்ரல் 30ஆம் தேதி தெலுங்கானாவில் பிரச்சாரத்தில் ஈடுபட்ட போது, நான் உயிரோடு இருக்கும் வரை என்ன நடந்தாலும் எஸ்சி, எஸ்டி, ஓபிசி இடஒதுக்கீட்டை முஸ்லிம்களுக்கு கொடுக்கும்படி நான் பிரித்து கொடுக்க அனுமதிக்க மாட்டேன் என்று கூறினார். முஸ்லிம்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது அவர்களின் சமூக பொருளாதார நிலையில் பின்தங்கி இருப்பதனால தான் என்பதை திரித்து மத அடிப்படையில் அவர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கப்படுவதாக மோடி பேச ஆரம்பித்தார். இதன் மூலம் ஓபிசி இடஒதுக்கீடு முஸ்லிம்களால் பறிக்கப்படுகிறது, ஓபிசிகளுக்கு ஆபத்து என்ற ஒரு கருத்தை மக்கள் மத்தியில் பரப்பி ஒரு வெறுப்புணர்வை உருவாக்கினார். ஆனால் உண்மையில் 1962ஆம் ஆண்டு முஸ்லீம்கள் சமூக பொருளாதார நிலையை குறித்து ஆய்வுகள் மேற்கொண்ட நாகனா கவுடா ஆணையத்தின் அறிக்கையின் அடிப்படையில் தான் முஸ்லீம்களுக்கு சில பிரிவுகளைச் சேர்ந்தவர்களுக்கு ஓபிசி பிரிவில் இணைக்கப்பட்டனர். அனைத்து முஸ்லீம்களும் சேர்க்கப்படவில்லை. அதன் பிறகு 1994ஆம் ஆண்டு மதசார்பற்ற ஜனதாதளம் கட்சியின் தேவகவுடா ஆட்சியின் போது எல்லா முஸ்லீம்கள் பிரிவினரும் ஓபிசி பிரிவுக்குள் கொண்டு வரப்பட்டு 4 உள்ஒதுக்கீடு வழங்கப்பட்டது. அது கர்நாடகாவில் மட்டும்தான். தொடர்ந்து சத்தீஸ்கர், உத்தரப்பிரதேசத்தில் மேற்கொள்ளப்பட்ட பல பிரச்சார கூட்டங்களில் மோடி ஓபிசி இடஒதுக்கீடில் முஸ்லிம்களுக்கு அனைத்தையும் பறித்து வழங்குவதாக ஒரு பேச்சை மீண்டும் மீண்டும் வெறுப்பு பேச்சை பேசிக் கொண்டிருந்தார். இதன் மூலம் ஓபிசி மக்களுக்கும் முஸ்லீம்களுக்கும் மோதலை உருவாக்கிவிட்டார். மே 7ஆம் தேதி மத்திய பிரதேசத்தில் பேசும்பொழுது, விளையாட்டில் கூட சிறுபான்மையினருக்கு முன்னுரிமை கொடுப்பதே காங்கிரசின் நோக்கமாக இருக்கிறது. எனவே இனி கிரிக்கெட் அணியில் யார் உள்ளே இருக்க வேண்டும், யாருக்கு இருக்கக்கூடாது என்பது மதத்தின் அடிப்படையில் தான் காங்கிரஸ்காரர்கள் முடிவு செய்வார்கள். இதைத்தான் காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை கூறுகிறது. காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையில் என்ன சொல்கிறது என்றால், சிறுபான்மையினருக்கு எந்த பாகுபாடும் இல்லாமல் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு திறன் மேம்பாடு, விளையாட்டு மற்றும் கலாச்சார செயல்பாடுகள் என அனைத்திலும் அவர்களுக்கு ஒரு நியாயமான வாய்ப்புகள் கிடைப்பதை உறுதி செய்வோம் என்று மட்டும்தான் குறிப்பிட்டிருந்தது. ஆனால் அதைத்தான் மோடி திருப்பி திருத்தி பேசி கொண்டிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அதோடு விடவில்லை, மே 7ஆம் தேதி மத்திய பிரதேசத்தில் பரப்புரை மேற்கொண்ட மோடி, பாஜகவிற்கு 400க்கும் அதிகமான இடங்கள் கண்டிப்பாக தேவை, அப்பொழுதுதான் காங்கிரஸ் கட்சி ராமர் கோவிலுக்கு பூட்டு போடாமல் தடுக்க முடியும் என்று கூறினார். தற்போது 400 இடங்களுக்கு மேல் கிடைத்தால்தான் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரை இந்தியாவுடன் இணைப்போம் என்று கூறுகிறார்கள். ஆக அவர்களுக்கு தேவை 400 இடங்கள் தான். இவ்வளவும் பேசிவிட்டு நான் முஸ்லிம்களுக்கு எதிராக என்று பேசினேன், இதுபோல் நான் பேசியதே கிடையாது, நான் அதற்கு அப்படி பேசியிருந்தால் அரசியலுக்கே தகுதியற்றவன் என்று கூறி மோடி அதிர்ச்சியை தன் முகத்தில் காட்டிக்கொண்டு மிகவும் அப்பாவியாக காட்சியளித்தார். ஆனால் நேற்று கூட மகாராஷ்டிராவில் பேசும் பொழுது ஓபிசியில் முஸ்லீம்களை சேர்வதற்கு நான் இறுதி மூச்சு வரை, உயிர் இருக்கும் வரை போராடுவேன் என்று பேசியிருக்கிறார். ஆக ஒவ்வொரு தினமும் ஒவ்வொரு பேச்சாக பேசுவது மோடிக்கு வாடிக்கையாகிவிட்டது. அவருக்கு தோல்வி பயத்தால் ஏற்பட்ட பயத்தில்தான் அவ்வாறு பேசிக்கொண்டிருக்கிறார் என்பது தெளிவாக தெரிகிறது.